வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீக் வந்து ஒரு கண்காட்சி மாதிரி போட்டிருந்தாங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் அப்படின்ட்டு. அதுக்கு தான் ஃபேமிலியோடு போயிருந்தோம். இந்த எக்ஸிபிஷன் பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் எல்லாமே இருந்துச்சுங்க. புக்ஸ் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் jewelleries, gold jewellery, imitation jewellery, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இந்த ரொட்டி மேக்கர்னு ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் இது ஒன்று இருக்குது. பட் அதில் சப்பாத்தி தான் இவ்வளோ ஃப்ளஃபியாக எப்படி போடுறதுன்னு இன்ன வரைக்கும் தெரியல. வாங்கினதோடு சரிங்க. நாங்களும் நினச்ச அன்னைக்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம், அதில் ஒழுங்காகவே வராது. அதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்துருச்சு. குழந்தைங்களுக்கான டாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த ஸ்டாலுக்கு போகிறதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, நம்ம விசிட்டிங் கார்டுமே வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் நம்ம ஊரில் நமக்கு தெரியாத சில கடைகள் கூட இங்கே எக்ஸிபிஷன் வரப்போ நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓ, இப்படி ஒரு டாய் ஷாப் இருக்கா, இப்படி ஒரு ட்ரெஸ் ஷாப் இருக்கா அப்படின்ட்டு. நாங்களாம் ஒரு குறிப்பிட்ட கடைகள்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். நம்ம இவ்வளோ வருஷமாக இந்த ஊர்லேயே இருக்கோம், இப்படி ஒரு ஷாப் நம்ம ஊரில் இருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா, மோஸ்ட்லி இந்த கூகுள் சாண்டல் எல்லாம் நம்ம சோப் யூஸ் பண்ணியிருப்போம், பவுட்ரு யூஸ் பண்ணியிருப்போம். பட் அது மட்டுமே இல்லாமல் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. பர்ஃப்யூம், சோப்லேயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸுமே வந்து லைவாக நம்ம ஃபோட்டோ எடுத்தோம்னா, இல்லை நம்ம மொபைலில் இருக்க ஃபோட்டோஸ் எதாவது ஃப்ரேம் போடணுன்னு கொடுத்தா அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வாமுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ் ஷாப் இருந்துச்சுங்க. 3 டாப்ஸ் 4 டாப்ஸ் இந்த மாதிரியெல்லாம் 999K கொடுத்துட்டு இருந்தாங்க. டாப்ஸோட குவாலிட்டியுமே நல்லா இருந்தது, ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. பட் நம்ம அம்பர்லா கட்டியே போட்டு பழகிட்டு இப்போலாம் சைடு கட் ட்ரெஸ் எடுக்கணுன்னாலே நமக்கு யோசனையாக இருக்குது. அதனால் ஷாப் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறம் சோலார் தேவைப்பட்டது வீட்டுக்கு, அதனால் அதை பற்றி கொஞ்சம் என்கொயர் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி சோலார் இது. அதுக்கப்புறம் மொபைல் ஃபோன் ஷாப்ஸுமே 2-3 இருந்துச்சுங்க. டெம்பர் கிளாஸ் வந்து அப்போவே நம்ம ஒட்டி வாங்கிக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஹேண்ட்பேக்ஸ் பர்ஸ் எல்லாம் பார்த்தா சொல்லவே வேண்டாம், லேடிஸ்க்கு வந்து எவ்வளோ ஆர்வம் இருக்கும்ன்ட்டு எல்லாமே யூனிக்காக வச்சுருந்தாங்க. காஸ்ட் வைஸ் பார்த்தா கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதிகமாக எங்களுக்கு தெரிஞ்சு பர்ச்சேஸ் பண்ண ஷாப்புன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மம்மிஸ் மசாலான்னு சொல்லிட்டு ஒருத்தங்க காலிஃப்ளவர் சில்லி போடுறது, கேபேஜ் சில்லி, அந்த சில்லி ஷாப்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த பவுடர் அது நிறையா பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. நமக்கு என்னமோ பார்க்க கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் கலர் மிக்ஸ் பண்ண மாதிரியே இருந்துச்சு. சரி, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால வேணான்ட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஷாப்பில் வந்து ரொம்ப ஈகராக என்னென்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டென்சில் டிசைன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வந்து இருந்தது டிசைன் போடுற மாதிரி. கிட்டத்தட்ட 1 lakh design வரைக்குமே நம்ம இதை வச்சு வரையலாம்னு சொல்லியிருந்தாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும், ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் வந்து நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் பார்க்கவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, யூனிக்காக இருந்தது. அது வந்து ஒரு காம்போ மாதிரி கொடுத்துட்றாங்க. ஒரு ஷீட்டு, அதோட ஸ்டென்சில், அதுக்கப்புறம் அதை உள்ளே வரைகிறதுக்கான ஒரு 2-3 குட்டி பீசஸ் மாதிரி, அதுக்கப்புறம் 2 கலர்ஃபுல் ஸ்கெச்சஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க. நம்ம விருப்பப்பட்ட டிசைன் வந்து போட்டுக்கலாம். ஆக்சுவலாக அதில் என்ன டிசைன் வருதுன்னே நமக்கு போட்டதுக்கப்புறம் தான் தெரியும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா, மெயினாக இந்த ஜுவல்லரி ஷாப் வந்து எங்கள் ஊரில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இப்படி ஒரு ஜுவல்லரி ஷாப் இருக்குதா அப்படின்னு எக்ஸிபிஷன் போய் தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்கக்கிட்ட நிறையா யூனிக்கான கொலுசெல்லாம் இருந்துச்சு. ஆன்டிக் கொலுசுலேருந்து கொஞ்சம் மாடர்னாக நம்ம சன்னமாக போடுவோம்ல ரெகுலர் வியர், அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுங்க. அண்ட் நிறையா நகை சீட்லாம் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நகை சீட்டுங்கும் போது நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் லாஸ்ட்டாக நம்ம நகையாகவே எடுத்துக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ கோல்டு விற்கிற ரேட் பார்த்தா இந்த மாதிரி சீட்டு போட்டு வச்சா தான் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் போல். ஏன்னா பவுனே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 ரூபா கிட்ட போயிடுது நம்ம நகையாக எடுத்தோம்னா. காயினே 80 ரூபா க்ராஸ் ஆகிடுச்சு. கோல்டு ரேட் தான் எங்கே போகுதுன்னே தெரியல. அப்புறம் அப்படியே ஃபர்னிச்சர் எக்ஸ்போ தாங்க ரொம்ப வேறு லெவலில் பெருசாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஷாப் நேம் வந்து ப்ராப்பராக எனக்கு தெரியல, கொஞ்சம் மறந்துட்டேன் ஷாப் நேமு. பட்டு இதெல்லாம் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. அந்த காஸ்ட்டுக்கு ஏற்ற தான். காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணியிருந்தாங்க. இந்த பீரோ எல்லாமே பார்த்திங்கன்னா 3 டோரே வந்து 10,000 தான் போட்டிருந்தாங்க. அண்ட் அதோட குவாலிட்டி ஃபினிஷிங்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரேட்டுக்கு ஏற்ற ஒர்த்து தான், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. நல்லாவே இருந்துச்சு. நம்ம சிம்பிளாக ஏதோ ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம், நம்ம அர்ஜென்ட் யூஸ்க்கு வேணும், ஒரு 10 to 12 years வந்தால் போதும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபர்னிச்சர் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. அண்டு வுட்டுமே வந்து நல்ல வுட்டெல்லாம் சில கட்டில்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சோஃபா எல்லாமே நிறைய ஆஃபரில் தாங்க போட்டு வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4000 3000லேருந்தே சோஃபா செட்டோட ப்ரைஸிங் எல்லாம் இருந்துச்சு. அண்ட் இப்போ மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் டிசைன்ஸ்க்கு தாங்க பஞ்சமே இல்லை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரேஞ்சிலே வந்து நல்லதாகவே வச்சுருந்தாங்க. சிம்பிளான ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2000 1500 அந்த ரேஞ்சுக்கே இருந்துச்சுங்க. இந்த சோஃபாலாம் பார்த்திங்கன்னா 4400 அந்த மாதிரி தான். அண்ட் பூஜா யூனிட் நிறையா வச்சுருந்தாங்க. கார்னர் சோஃபாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வச்சுருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் யூனிக்காகவும் இருந்தது. காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்ஸ் பால் பூல்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்புறம் மாயாக்குட்டி பார்த்திங்கன்னா கலர் ஃபிஷ் பார்த்தோன்னே அதில் கான்சன்ட்ரேட் போயிடுச்சு அவங்களுக்கு. அதனால் அங்கே போகணுமா அப்படின்ட்டு இந்த பால்ல எல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் சாப்பர் இந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. சீல் பண்ணுற மிஷினு, சாப்பரு அந்த மாதிரி. சீல் பண்ணுற மிஷின் தான் வாங்கலான்னு பார்த்தோம். ஒன்று வந்து ட்ரையல் காட்டுங்க, ஒர்க் ஆச்சுன்னா நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொன்னோம். பட் எதுவுமே வந்து கரெக்டாக ஸ்டிக் ஆகலை. அவங்களும் பேப்பர் மடித்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. கரெக்டாக அது வந்து ஒட்டவே இல்லை. கேட்டதுக்கு சார்ஜ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் சார்ஜ் போடுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து அவங்க ஷாப் வச்சுருக்கிற இடத்துல இல்லை. நம்ம அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் சார்ஜ் போட்டு எதுவும் வேலை செய்யலைன்னா அடுத்த நாள் கொண்டு போய் ரிட்டன் கொடுத்தா வாங்குவாங்களான்னு தெரியாது. அண்ட் இன்னொரு என்ன விஷயம்னா, நம்ம உள்ளே போகிறக்கு எக்ஸிபிஷனுக்குள்ளே போகிறக்கே வந்து 40 ருபீஸ் பே பண்ணணும். பர் ஹெட் வந்து பெரியவங்களுக்கு 40 ருபீஸ் பே பண்ணி தான் உள்ளே போகணும். குழந்தைங்களுக்கு ரேட் எவ்வளோன்னு தெரியலைங்க. 5 வயசுக்குள்ளே இருந்தால் ஃப்ரீ போல், 5 ஒரு 10 வயசுக்குள்ளே இருந்தால் ஃப்ரீ ஆட்டிருக்கு. அதனால் அவங்க என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அதை ஒட்டலை. பட் அது வாங்கலான்னு தான் எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் வாங்கிட்டு போய் வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு அது வாங்கலிங்க. சிலிண்டர் உருட்டுற மாதிரி ஒரு அந்த வீல் வச்ச மாதிரி சிலிண்டருக்கான ஸ்டாண்டு வாங்கினோம். அது வந்து சிலிண்டரை தூக்க முடியாதுல்ல, லோடோடு இருக்கிறது, அதை வச்சு இழுத்துட்டு போயிடலான்ட்டு. அது 100ஓ 150ஓ சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்ஸு அண்ட் பெரியவங்களோட மெயினான அட்ராக்ஷனே பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் பாண்டு தான். இது வந்து 50 ருபீஸ் மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸ்டார்டிங்லாம் பார்த்திங்கன்னா 10 to 20 ருபீஸ்லேருந்தே இருந்துச்சு. நல்லா ஒரு ப்ராப்பராக வாங்கி நீங்கள் வளர்த்தணுன்னா ஒரு 50 ருபீஸ் போட்டிங்கன்னா போதும், ஒரு சூப்பர் ஃபிஷ் மாதிரி வாங்கிக்கலாம். அண்ட் ஃபிஷ்ஷோட பேர், ப்ரைஸு எல்லாமே அவங்க டேங்க்லேயே எழுதி போட்டுட்டாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது, கலர்ஃபுல்லாக. நானும் தம்பியெல்லாம் சின்ன வயசில் நிறையா ஃபிஷ் வளர்த்திருக்கோம். பாப்பாக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது மீன் வளர்த்தணும் அப்படின்ட்டு. பட் நம்ம அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுனால வீட்டில் வச்சுருந்தா அது எப்படி, அது ஒரு உயிர் தானே, அதை நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்மளே எங்கே ட்ராவல் பண்ணுறோன்னு தெரியல. அதனால் இப்போதைக்கு வேணாண்டா, நீ ஸ்கூல் ப்ராப்பராக போனால் செட்டில் ஆகிட்டோம்னா வாங்கிக்கலான்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து வண்ண மீன்கள் வந்து இலவசம் குழந்தைங்களுக்குன்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் சரி பேசிக்காக எல்லா குழந்தைங்களுக்கும் ஒன்று கொடுப்பாங்க போல் அப்படின்ட்டு போனோம். பட் அவங்க வந்து பாஸ் கேட்குறாங்க. ஸ்கூலில் வந்து ஒரு பாஸ் கொடுத்துருப்பாங்க போல், இந்த மாதிரி கண்காட்சி நடக்குதுன்னு. அந்த பாஸ் வச்சுருந்தா தான் அந்த வண்ண மீன்கள் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம இருக்கிற ஸ்கூல் ப்ளே ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி பாசஸ்லாம் எதுவும் கொடுக்கல. நம்மளே நியூ ஜாயினிங் தான். அதனால் சரி நம்ம பே பண்ணி ஏதாச்சும் வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்னு பார்த்தா அவங்க கேட்குற மீன்லாம் பெரிய மீனாகவே இருக்குது. அதுக்கேற்ற தொட்டி, அதை மெயின்டைன் பண்ணுற காஸ்ட்டு அப்படின்னு பார்த்துட்டு கடைசியில் நம்ம அதை கேர் பண்ண முடியாமல் எங்காச்சும் 4 நாள் 5 நாள் ஊருக்கு போயிட்டோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே டைவெர்ட் பண்ணி வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக வச்சுருந்தாங்க. டேங்க்குமே இப்போல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்திருக்குங்க. தவளை மாதிரியெல்லாம் இருந்துச்சு பார்க்குறக்கு. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்தது. நம்ம மீன் வளர்த்தனப்பெல்லாம் இந்த மாதிரி அழகாலாம் எந்த டேங்க்கும் இல்லை. அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும், இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அதில் தான் அந்த ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு வளர்த்திட்டு இருப்போம். இப்போ என்னென்னமோ செடியே பார்த்திங்கன்னா டேங்க்குள்ளே வைக்கிறது வந்து ஒரிஜினல் கிராஸஸே இருக்காம். அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்வளோ சீக்கிரம் வந்து டெவலப் ஆயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு. அப்புறம் நிறையா கேம் ஏரியா வந்து வச்சுருந்தாங்க. ஒரு 5 சான்ஸ் மாதிரி ரிங்கு தருவோம். அந்த ரிங்கை வந்து நீங்கள் அந்த மீன் தொட்டியில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் தொட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு. 5 ரிங்க்கு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் கேட்டிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு போடும்போதே சொன்னேன், நீங்கள் 50 ரூபா கொடுத்து 5 ரிங்கு வாங்கி அதை போட முடியலைன்னா அந்த 50 ரூபா வேஸ்ட்டு தானே. அதுக்கு அந்த 50 ரூபாய்க்கு மாயாக்குட்டி கேட்ட மீன் வாங்கி கொடுத்தாங்க கூட நாங்கள் ஏதாச்சும் ஆல்ரெடி இருக்க கிளாஸ் ஜாரில் இல்லை பாட்டில் போட்டு வீட்டில் கொஞ்ச நாள் வளர்த்திப்போம்ல அப்படின்னு கேட்டு பார்த்தேன். இல்லை இல்லை நம்ம போட்டு ஜெயிச்சுட்டு அதை பாட்டை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஹஸ்பண்ட் 3 ரிங் ட்ரை பண்ணாங்க, நான் 2 ரிங் ட்ரை பண்ணேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போய் அது விழுந்துருச்சு. ப்ராப்பராக அந்த ரிங் வந்து அந்த இதுக்குள்ளே போகல, அது ஒரு ஓரமாக போய் பாதியில் மாட்டின மாதிரியே நின்றுச்சு. ஸோ அந்த 50 ரூபாய் எங்களுக்கு லாஸ் தான். சில விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு தோணும் இல்லையா, இது வந்து நடக்காது, அதை வந்து நம்ம சேவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி தோணுச்சு. பட் சரி விளையாட்டு தானே, நம்ம எக்ஸிபிஷன் வந்துட்டு இது 50 ரூபா கூட செலவு பண்ணினா எப்படி அப்படிங்கிற மாதிரி விளையாண்டுட்டு வந்துட்டோம். கொஞ்சம் வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜுவல்லரியெல்லாம் இருக்கும். ஜுவல்லரி, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கிளிப்ஸு, ஸ்டிக்கர்ஸு, இது மேலேயெல்லாம் எனக்கு பயங்கர ஆர்வமாக இருக்கும். நிறையா கலெக்ஷன் வச்சுருப்பேன், அதெல்லாம் வாங்கி வைக்கிறது. பட் இப்போ கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்தா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் நம்ம சமையல் பொருட்கள், ஸ்பைசஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா ஏதோ ரெண்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இங்கே வந்து அந்த ஸ்டார் பூ வச்சு சாம்பிராணி போட்டால் வீடு ஃபுல்லாக ஸ்மெல் அடிக்கும், கந்திருஷ்டி போகும், அந்த மாதிரி இப்போ நிறையா பேர் சொல்லி கேள்விப்படுறேன். அந்த ஸ்டார் பூ, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் இன்னொன்று கடுகு மாதிரியே இருக்குங்க, ஓமம்னு நினைக்கிறேன் அது, அதுக்கப்புறம் ஏலக்காய், இதெல்லாமே போட்டு புகை போட்டால் வீட்டில் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கு. அதே சமயத்தில் வந்து இந்த கந்திருஷ்டி, பேட் வைப்ஸ் இதெல்லாமே போயிடும் நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். சரி, ஸ்டார் பூ மட்டும் புகைக்கெல்லாமா கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். 90s kids chocolate varieties வந்து நிறையாவே வச்சுருந்தாங்க. ஏதாச்சும் வாங்கலாமான்னு தோணுச்சு. பட் போன டைம் பல்லடம் எக்ஸிபிஷனில் வந்து இந்த மாதிரி தான் 90s kids chocolate பார்க்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிடும் போது ஒன்று கூட டேஸ்ட் வைஸ் நல்லா இல்லை. ஒரு 200 ருபீஸ் கிட்டே எங்களுக்கு வேஸ்ட்டாக தான் ஆச்சு. அது டேஸ்ட் பார்த்து வாங்கவும் முடியாது நம்மளால். எக்ஸிபிஷனில் ஏதோ ஒன்று கேட்கலான்னா எத்தனை தான் நம்ம டேஸ்ட் பண்ணுறது. சரி வேணாம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம சாப்பிட்டா பாப்பாவும் கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த இடத்துலேருந்து அப்படியே கிளம்பிட்டோங்க. அப்புறம் நிறையா குட்டி குட்டி வாட்சஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க குழந்தைங்களுக்கு. அண்ட் டாய்ஸ்க்கு தான் பஞ்சமே இல்லை. டாய் ஷாப்பே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஷாப் இருந்தது. பேசிக்காக இந்த எக்ஸிபிஷனே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் அண்ட் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான். ஏன்னா பசங்களுக்கு உண்டான ஐட்டம்ஸ் வந்து எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த சோலார் ஒன்று, அப்புறம் மொபைல் ஷாப் ஒன்று இருந்துச்சு. அதுவே காமனாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான். எஸ்பெஷலாக பசங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லாமே லேடிஸ் அண்ட் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற பொருட்கள் தான் அங்கே இருந்துச்சு. அப்புறம் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒரு விஷயம் எதிர்பாராமல் எனக்கு கிடச்சிது. இந்த மேஜிக் ஸ்பாஞ்சுன்னு சொல்லுவாங்களே, நிறையா யூடியூப் இன்ஸ்டாவில் கூட பார்த்துருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஈஸியாக இங்கே எக்ஸிபிஷனில் இருந்தது. நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன்.
பால், டீ, காப்பியெல்லாம் கொட்டிடுச்சுன்னா எவ்வளோ சூடாக இருந்தாலும் அப்படி உறிஞ்சுக்கும். டீ, காப்பி, பால், சாம்பார், தண்ணியெலாம் ஒரு டிராப்ஸ் வழியாது அப்படியே வெளியே எடுத்து பிழிஞ்சுக்கலாம்.
எவ்வளோங்கண்ணா?
அதை பாஞ்சிலே போட்டு 100 ரூபா மேடம். இது பிய்யாது. அதுக்கான சோப்பில் ஷாம்பு போட்டு கழுவிக்கலாம். கார் வச்சிருக்கீங்களா மேம்? நீங்கள் வீட்டில் காருக்கு கண்ணாடி, பீரோ கண்ணாடிலாம் துடைக்கிறீங்களா? துணியில் இந்த மாதிரி தெரியும் காஞ்சா வார வாரையா. நீங்கள் ஃபஸ்ட்டு காரு டோர் காரு பாடியெல்லாம் துவச்சு லாஸ்ட்டாக கழுவி கண்ணாடி தொடச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடை தொடங்க, வார வாரையா தெரியாது காஞ்ச.
நீங்கள் கேட்டிங்களா? இந்த மாதிரி தான் அந்த அண்ணா சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் டெமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. டெமோ பண்ணுறதை பார்த்தாலே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்மளும் அடிக்கடி குழந்தை இருக்கனால ஏதோ எண்ணெய் கொட்டுறது, ஆயிலை கொட்டுறது, இதே மாதிரி தான் போயிட்டுருக்குது நாட்கள். சரி ஓகே வாங்கிட்டா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயை கொட்டி தான் அந்த அண்ணா டெமோ காட்டினாங்க. பேசிக்காக எண்ணெயை ஊற்றினா ஏதோ தண்ணி தெளிச்சு தானே துடைப்போம். நார்மல் ஸ்பாஞ்ச் அண்ட் கிளாத் வச்சும் தொடச்சி காட்டினாங்க. அது வந்து சொல்கிற மாதிரியே வார வாரியாக தான் இருந்தது. பட் இந்த ஸ்பாஞ்ச் போட்டு துடைக்கவுமே பர்ஃபெக்டாக க்ளீன் ஆயிடுச்சு. சரி நமக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். சின்னது வந்து 75 ரூபா மாதிரியும் பெருசு 150 அந்த ரேஞ்சில் சொல்லியிருந்தாங்க. அரௌண்டு ஒரு 75 to 150க்குள்ளே தான். பட் ஒன்ஸ் வாங்கிட்டோம்னா ஒரு 2 இயர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். அதனால் அது கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நைட்டி ஷாப் மாதிரி இருந்தது. அங்கே இந்த ஸ்மைலி பலூன் வச்சுருந்தாங்க. மாயா பார்த்தோன்னே அவள் தான் ஸ்டாப் பண்ணிட்டா, அம்மா எனக்கு இது வேணும்ன்ட்டு. அந்த பலூன் வந்து 40 ருபீஸு. அதை வாங்கினதுக்கப்புறம் நைட்டிஸ் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நைட்டி 300 ரூபா கொடுக்குற மாதிரி போட்டிருந்தாங்க. அம்மாயி வந்து ரொம்பவே ஏஜ்ட் ஆகிட்டாங்களா, அவங்களுக்கு வந்து அப்பப்போ தூக்கத்தில் வந்து யூரின் மோஷன்லாம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. டயப்பர் போட்டாலும் அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால் இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ நைட்டி மாதிரி வாங்கிட்டுருக்கோம். ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அஃபோர்டபுள் ரேஞ்சில் பார்த்திங்கன்னா கிடச்சிது. அதனால் அம்மாய்க்காக சரி வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம். அந்த வயசானவங்களுக்கு வந்து காட்டன் கிளாத்து தான் அதிகமாக யூஸ் பண்ணணும். அதனாலேயே சரி பார்த்தேன், மெட்டீரியல் நல்லா இருந்துச்சுன்னா அவங்க விசிட்டிங் கார்டை வாங்கி வச்சுட்டேன், பல்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்ன பண்ணுறது, பெரியவங்களாகும்போது அவங்களும் ஒரு குழந்தை மாதிரியே மாறிடுறாங்க. நம்ம குழந்தைங்களை எப்படி கேர் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் அவங்களே கேர் பண்ணணும். நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது தாத்தா பாட்டி தானே நம்மளை வளர்த்திருப்பாங்க. நம்ம தான் இப்போ அவங்கள பார்த்துக்கணும். அதே மாதிரி டயப்பரு, குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்துக்கணும். எக்ஸாக்ட்லி குழந்த மாதிரி தான் மாறிட்டாங்க அவங்களும். அப்புறம் ஊறுகாய், சிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாமே இப்போ மாயாக்கு உடம்பு சரியில்லாத போனதுலேருந்து இதெல்லாம் வெளியே எதுவுமே மேக்ஸிமம் வாங்குறதுக்கு அவாய்ட் பண்ணிடுறோம். ஏன்னா என்ன எண்ணெயில் செஞ்சுருப்பாங்கன்னு நமக்கு கன்ஃபார்மாக தெரியாதுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஸ்டெயின் ரிமூவராக ட்ரெஸ்ஸில் வந்து 2-3 ட்ராப்ஸ் விட்டாலே அது வந்து போயிடுது. ட்ரெஸ்ஸோட கலர் வந்து ஃபேட் ஆகலை. இது வந்து நிறையா ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கரை, வாழை மரம்லாம் வெட்டுவோம், வாழைக்காய் வெட்டும் போது அந்த வாழைக்கரை, காஃபி கரை, இந்த மாதிரி நிறையா கரை இருக்குது. அண்டு வாஷிங் மிஷினில் சம்டைம்ஸ் எல்லா ட்ரெஸ்ஸும் உள்ளே போகும்போது நிறையா ஸ்டெயின் ஆகிருக்கு. அதெல்லாமே சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லிட்டர் மாதிரி ஒரு பெரிய பாட்டில் வாங்கினோம். மேஜிக் ஸ்பான் கூட ஏதோ டெமோ காட்டுறாங்கன்னு பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். இதில் என் ஹஸ்பண்டுக்கு ஒரே டவுட்டாக தான் இருந்தது, எப்படி அது வந்து கலரை ரிமூவ் பண்ணாமல் கரையை மட்டும் ரிமூவ் பண்ணுது, 2 ட்ராப் விட்டோன்னே அந்த கரை எப்படி மறைஞ்சு போகுது, என்ன லிக்விட் வந்து இதுக்குள்ளே வச்சுருக்காங்க, இது வந்து எல்லா நாளுமே எவ்வளோ எல்லா வருஷமுமே யூஸ் ஆகுமா, இல்லை குறிப்பிட்ட நாளோடு அதோட பவர் போயிடுமா, அந்த மாதிரி ஏகப்பட்ட கொஷின் கேட்டுட்டு தான் இதை வாங்கினாங்க. அண்ட் பெரிய பாட்டிலே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. ஏன்னா நிறையா கரை இருக்குது, அதனாலேயே நிறையா ஒயிட் ட்ரெஸ் வந்து போடாமல் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அண்ட் மாயாக்குட்டியும் இருக்கறனால அப்பப்போ ஏதாவது ஒரு ஸ்டெயினை போட்டு விட்டுறாங்க ஷர்ட்டில். அதுவும் இந்த மேரேஜுக்கெல்லாம் போனோம்னா ஈஸியாக ஏதோ ஒன்று கரைப்பட்டுருது. அந்த ஒயிட் ட்ரெஸ்லேருந்து கரையை ரிமூவ் பண்ணுறது தான் பெரிய டாஸ்கே. சரி ஒரு பாட்டில் வாங்கிப்போம், வீட்டில் போய் இருக்கிற எல்லா கரையும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அப்புறம் ஃப்ரீ மெஹந்தி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் போனால் கையில் வந்து மெஹந்தி ஃப்ரீயாக போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து மாயக்குட்டி ரொம்பவே கேட்டா, அம்மா நான் மருதாணி வச்சுக்கிறேன் மெஹந்தி போட்டுக்கிறேன்னு. கடைசி வரைக்கும் அவங்க அப்பா விடவே இல்லை. அதெல்லாம் போடக்கூடாது, கையில் புண்ணு வந்துடும், மருதாணி வைக்கிறீங்கன்னா நீ வந்து செடியிலேருந்து இலைய பொறிச்சு அரைச்சி அம்மா வீட்டில் வச்சுட சொல்ல, இந்த கோன் வேலையெல்லாம் ஆகாது மாயாக்குட்டி, அது வந்து எதாவது அலர்ஜி ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லி அவளை மைண்ட் டைவர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்ட் டைமில் பிரேஸ்லெட் மேலேயெல்லாம் மாயா குட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் அந்த பாசி கோர்த்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் 2-3 வாங்கிட்டு சிப்ஸ் கடையை பார்த்தோன்னே, மேடம் என்னமோ சிப்ஸ் பொரிச்சு கொடுக்குறாங்கம்மா, அதை நீ எனக்கு வாங்கி கொடுன்ட்டா. இல்லைடா தங்கம், இது வந்து பேக்கெட்டில் வாங்குறது, பொரிச்சு அவங்க வந்து டெமோக்கு தான் வச்சுருக்காங்கன்னா, இல்லை எனக்கு ஒரு பிளேட்டு வேணும் அப்படின்ட்டா. அப்புறம் அங்கேருந்த தம்பியும் சரி பாப்பா தாங்க கேட்குறா, நீங்கள் வந்து ராகி சிப்ஸ் அது இதுன்னு மிக்ஸ் பண்ணி எடுத்து கொடுங்க அப்படின்னு அங்கேயும் நின்று நாங்கள் சிப்ஸ் வாங்குற வரைக்கும் ஒரு 2-3 சிப்ஸ் வந்து சாப்பிட்டு அவங்க விசிட்டிங் கார்டும் வாங்கிட்டோம். இவங்க வந்து திண்டுக்கல் ஏரியா தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் எல்லாமே ஹோம்மேட் தான் பண்ணுறாங்களாம். எனக்கு ஆக்சுவலாக எக்ஸாக்டாக ஏரியா பேர் வந்து மறந்துட்டேன். விசிட்டிங் கார்டு வாங்கி வச்சுருக்கேன். அண்டு யூஸ் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எதுவும் எல்லாமே வந்து நார்மல் கலர் தான், பீட்ரூட்டு கேரட்லேருந்து எதையுமே கலர் பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணல. அண்ட் அரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு வந்து எண்ணெயில் பொரிச்சு கொடுக்கலான்னாங்க. அண்ட் வீட்டில் ஆட்டுற கடலை எண்ணெயில் ஒரு 2-3 சிப்ஸை நம்ம வீட்டிலேயே பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு 4-5 ஃப்ளேவர் வாங்கினோம். மாயாவுக்கும் ஒரே ஹாப்பி, அந்த கடைக்கார தம்பிக்கும் ஹாப்பி. ஏன்னா அவ்வளோ நேரம் நாங்கள் அந்த எக்ஸிபிஷனில் நின்ன ஷாப் வந்து இந்த வத்தல் கடை ஷாப்பு தான். அதில் அவ்வளோ நேரம் பேசிட்டு எப்படி செய்கிறாங்க ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கேட்டுட்டு அப்புறம் எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு தான் வத்தலை செலக்ட் பண்ணி வாங்கினோம். அவ்வளோதாங்க, அதோட எக்ஸிபிஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்தோம்னா இந்த மாதிரி ப்ளே ஏரியா தான் வச்சுருந்தாங்க. பலூன் ஷூட் பண்ணுறது, குட்டி குட்டி காரு, ட்ரெயின், ட்ராகன் போகிற மாதிரி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பர் பர்சனுக்கு வந்து 80 ருபீஸ் கிட்ட சார்ஜ் பண்ணாங்க. குழந்தைங்களுக்கு ஃப்ரீன்னு தான் நினைக்கிறேன். எல்டர்ஸ்க்கு வந்து 80 ருபீஸ். குழந்தைங்க எல்லாமே 5 வயசுக்குள்ளே இருந்தால் ஃப்ரீ. கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்குமே சார்ஜஸ் தான். இப்போது மாயாக்குட்டி போகணுன்னு சொன்னதுனால எனக்கு கொஞ்சம் அதில் ஏறி போக பயமாக இருந்தது. அதனால் நான் வீடியோ எடுக்கிறேன், அப்பாவும் மகளும் மட்டும் தயவு செய்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டேன். ஹஸ்பண்டுக்கு மட்டும் 80 ருபீஸ்க்கு ஒரு டிக்கெட் எடுத்தாங்க. மாயாக்குட்டிக்கு வந்து ஃப்ரீ தான், அவங்கள மடியில் வச்சு கூட்டிகிட்டு போய்க்கலான்னு சொல்லிட்டு. அண்டு பெருசாக கூட்டம் இல்லை, நாங்கள் வந்து வீக் டேயில் தான் போனோம். அதனால் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்தாங்க. இப்போல்லாம் குழந்தைங்க எப்படிங்க இதெல்லாம் யாருமே விரும்புறதில்ல. இதெல்லாம் நமக்கு தான் நல்லாயிருக்கு. இந்த 90s கிட்ஸாக இருந்தவங்களுக்கு தான் இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் பார்த்தா ஆர்வமாக வா அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்ம குழந்தைங்களாம் இந்த மாலில் போயிட்டு அந்த பால் கேமு, காரு ஓட்டுறது, அவங்களே ஓட்டுறது, அந்த மாதிரியெல்லாம் விளையாட பழகிட்டாங்க. ஏதோ எக்ஸைட்மெண்ட்டுக்காக ஒரு கேம் மட்டும்தான் மாயா ப்ரிஃபர் பண்ணா. மற்றதெல்லாம் நான் கேட்டேன், இதுக்கு போறியா அதுக்கு போறியான்னு. இல்லைம்மா வீட்டுக்கு போகலாம், போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா ஸ்கூல் படிக்கும் போதுமே கிராமத்தில் தான் இருந்தோமா. பேசிக்காகவே எல்லாமே கிராமத்தில் தான் செட்டில்டு. அதனால் ஆடு மாடு பாய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது இப்படியே டைம் போயிடும். ஸ்கூல் லீவுனா அந்த ஆடு மாடு மேய்ப்போம், தோட்டத்துக்கு போவோம், வருவோம், அதோட சரி. இந்த மாதிரி வெளியே போகிறது, சர்க்கஸ் போகிறது அதெல்லாம் ரேராக தான் நடக்கும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க எப்படின்னா வாரம் வீக்கெண்டானால் வெளியே கூட்டிகிட்டு போயிடணும். ஏதோ ஒரு கேம் விளையாடணும், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்னொன்று என்னென்னா, 90s kids நம்மளை தான் நம்ம பேரண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்திருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும்னு. நமக்கு அந்த சுதந்திரமெல்லாம் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்கிட்ட கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்கலாம்னு ட்ரை பண்ணால் இதுங்க வந்து நம்மளையும் மிரட்டுதுங்க திருப்பியும். நீ இப்படி தான்மா இருக்கணும், அப்படி தான் பண்ணணும், எனக்கு இதுதான் பிடிக்கும்ன்ட்டு ரெண்டு பக்கம் அடி வாங்கினது வந்து நம்ம தான். அண்ட் லேட் ஈவினிங் ஆக ஆக எக்ஸிபிஷனே ரொம்ப கலர்ஃபுல்லாக மாறிடுச்சுங்க. நிறையா கலர் லைட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மேடம் வந்து அந்த ஒரு கேமோட சரி, அதுக்கப்புறம் எதுவும் வேணாம் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. சரின்ட்டு கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ஹாரர் ஹவுஸ் திகில் உலகம்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு கேட்டால், நான் உள்ளே போய் பேயெல்லாம் பார்த்துட்டு வரணும்னு. நான் இவளுக்கு ஹார்ட் பீட் கீது ரைஸ் ஆயிருமோ, பயந்துப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட்டேன். பட் நான் தான் பயந்தேன். கடைசி வரைக்கும் மேடம் பயப்படவே இல்லை. ஏன்னா சின்ன வயசில் எங்கள் அம்மா பேயை காட்டி என்னையெல்லாம் பயமுறுத்தி தான் வச்சுருந்தாங்க. பேய் இருக்கும், அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இருட்டில் போகக்கூடாது அப்படின்ட்டு. அந்த பேய்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து பயப்படுத்தும் நம்மளை, நம்ம பயப்படணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் மாயா குட்டிக்கு சொல்லாமல் விட்டுட்டேன். அவள் ஏதோ பொம்மை விளையாடுது, ஏதோ தலையை விரித்து போட்டு ஆடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சிரிச்சிட்டே தான் இருந்தா. கொஞ்சம் கூட அவங்க மூஞ்சியில் பயமே இல்லை. அப்போ தான் நான் நினச்சேன், பேரண்டிங் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். சின்ன வயசில் எங்கள் அம்மா என்னை பேய் காட்டு பயமுறுத்துறதுனால இவ்வளோ வயசாகியும் எனக்கு இதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. ஆனால் இப்போவே நான் வந்து இதெல்லாம் அவளுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படாமல் வளர்த்துறதுனால அவள் வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் ஜாலியாக தானே இருப்பாள், எதுக்குமே பயப்பட மாட்டாள் அந்த மாதிரி தோணுச்சு. அவங்க என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, மேடம் வந்து அழுகுவா ஏதாச்சும் ரியாக்ட் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படியே நார்மலாக போயிடுச்சு. நம்ம நார்மலான ஒரு பார்க்கிங் ஏரியாவில் தான் இந்த டென்ட் மாதிரி போட்டு செட்டப்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனாலேயே என்னமோ அந்த டஸ்ட்டு வந்து பயங்கரமாக வந்துட்டு இருந்தது. அது கேமராவில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கு உள்ளேருந்து அப்படின்னு. அதுக்கப்புறம் வெளியில் பார்த்திங்கன்னா அந்த பலூன் செட்டப் எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. பலூனில் குழந்தைங்க விளையாடுறதெல்லாம். மாயாக்குட்டி இதில் விளையாடுறேன்னு தான் சொன்னால், பட் ரொம்ப குட்டி பிள்ளையாக இருக்கனால பேரண்ட்ஸும் மேலே அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலேயே அந்த கேமை நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிஃபிஷியல் பாண்ட் மாதிரி செட் பண்ணி குழந்தைங்களே வாட்டர் பாட்டில் ஓட்டுற மாதிரி இருந்தது. இதை பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களும் நிறைய பேர் நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. பட் இதுக்கும் நம்மால் செட் ஆக மாட்டா. அவளுக்கு வந்து ப்ராப்பராக அந்த ஓட்டுறது தெரியாது. 3 வயசுங்கிறதுனால கொஞ்சம் ஒரு 5 இயர்ஸ் எபோ இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு இது ப்ராப்பராக வரும். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த டைனோசர்லாம் வச்சுருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்பப்போ ஒன்று ஒன்று ஒரு மூமெண்ட்டு கொடுத்துட்டு ஒவ்வொரு சவுண்டு கொடுத்துட்டு இருந்துச்சு. எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீக்கெண்டில் வந்து போகணும் அப்படின்னா எந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் அப்படியே நீங்கள் எந்த மாதிரி பேரண்டிங் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேரண்ட்டாக, இல்லை ரொம்ப ஜாலியாக குழந்தைங்க கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி டைப்பாக, இல்லை எப்படி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்களா, இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அடிப்பேன் அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கமெண்ட் படிக்கிற நிறையா பேர்த்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து எப்படி வளர்த்துனாலும் குழந்தைங்க வந்து மேனேஜ் பண்ண முடியல. ஸ்கூலாகட்டும் வீட்லேயே ஆகட்டும் எல்லாம் ஒரு தினுசாக தான் இருக்காங்க. நம்ம தான் அவங்க டைப்புக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அண்ட் சாப்பிட்ற விஷயத்தில், அடம்பிடிக்கிற விஷயத்துலலாம் பார்த்திங்கன்னா இது வேணும்னா அது வேணும். அதை வந்து நம்ம நடத்தி கொடுக்குற வரைக்கும் அவங்க டைவெர்ட் ஆகிறதில்ல. நம்மளாம் சின்ன வயசில் ஏதோ ரெண்டு வார்த்தை மாற்றி பேசினாங்கன்னா நம்ம ஓ இது நான் கேட்டேனா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் டைவெர்ட் ஆகி போயிடுவோம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் அவங்க தெளிவாக இருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான் இப்போ இருந்தே. அண்ட் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஏதாவது ஒரு 2-3 விஷயம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, கற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லையெல்லாம் நீங்கள் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, take care. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.